கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண்ணில்லையே, உன்னை மறுப்பாரில்லை, கண்டு வெறுப்பாரில்லை, என்னை கண்.
வணக்கம் அன்பர்களே. நான் ஒரு நாள் என்னோடய பைக்கில் போயிருந்தேன். அப்போ ஒரு ஸ்கூல் வாசலில் ஒரு பலூன் கார் பலூன்லாம் விற்றுந்தார். விற்றோடனே அதில் மேலே பறக்க பலூன் அவரை காற்று அடித்து அடித்து மேலே ஏற்றிருந்தார். எல்லா பலூனும் அழகாக பறந்திருந்தது. ஒவ்வொன்றும் விதவிதமான கலராக இருந்தது. பார்த்துக்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அவர் விற்பதை ஒரு சின்ன கேர்ள் பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டே இருந்தோடனே அந்த பலூன்கார் கேட்டார், என்னம்மா உனக்கு பலூன் வேணுமா, என்ன பார்க்குற அப்படின்னா. இங்கே வாயேன் அப்படின்னார். உங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு பலூன் தரேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். அந்த பொண்ணு பலூன்கார்கிட்ட மெல்ல வந்தா. இந்த பலூன்கள் எல்லாமே மேலே பறக்குமா என்று கேட்டாள். ஓ, பறக்குமே, என்ன விஷயம்? பலூன் எந்த கலரில் இருந்தாலும் பறக்குமா என்று மீண்டும் அந்த சிறுமி கேட்டாள். அந்த குழந்தை ஏன் இப்படி கேட்குறா என்று பலூன்காரருக்கு புரியவில்லை. ஏம்மா கேட்குற? இல்லை இல்லை, இந்த கருப்பு பலூன் இருக்கே அது கூட மேலே பறக்குமா அப்படின்னு கேட்டார். பலூன்காரருக்கு புரிந்தது. அந்த சிறுமியின் நிறம் கருப்பு. பலூன் மேலே போகிறதுக்கும் காரணம் அதோட கலர் இல்லைம்மா, உள்ளே இருக்கிற காற்று தான். என்ன கலர்னாலும் உள்ளே இருக்கிறது சரியாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். வெளித்தோற்றங்கள் உயர்வு தராது. இது மாதிரி நாம் நினச்சிக்கிறோம், நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மையினால் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நாமளே ஒரு தடையாயிடுறோம். நம்ம கருப்பாக இருக்குமா, சிவப்பாக இருக்குமா, குண்டாக இருக்குமா, ஒல்லியாக இருக்குமா, இதெல்லாம் நம்மளோட முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. நம்மளோட முயற்சி, தீராத முயற்சி தான், உழைப்பு, சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நம்மளை மேலே உயர்த்தோன்றதை நம்ம புரிஞ்சிக்கணும். என்ன வெளித்தோற்றத்தை போன்று நம்ம உயர்வு இல்லை. நம்முடைய திறமைகள், நம்முடைய அதிர்ஷ்டங்கள், நம்முடைய வாழ்க்கை, அதுதான் நமது வெற்றிக்கருவி. என்ன நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமுடைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். Be happy.
Thank you.
I'm here.